எல்லாருமே வீட்டில் ரெடி ஆகுறாங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நிலா அழகாக சாரி கட்டிட்டு வந்து நிற்கிறாங்க. பார்த்த உடனே சோழன் அப்படி ஷாக் ஆகுறாரு. ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்றே ஒன்று குறையுது அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. போயிட்டு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இல்லைங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, பூ கொடுத்தா யாரும் வேண்டாம்னு சொல்லக்கூடாது, அந்த பூ வச்சா நீங்கள் அழகாக இருப்பீங்க அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. வாங்கி நிலா வச்சுக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போகிறாங்க. போனோடனே சுற்றி அப்படியே கோயிலை பார்க்குறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. என்ன காலையிலேயே இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்குறாரு. ஆமாடா, நான் காலையிலேயே இங்கே வந்துட்டேன், இவங்க தான் என் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாருமே போகிறாங்க. போகும்போது அப்படியே கஸ்தூரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாம் இந்த கோயிலுக்குன்னு ஒரு ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணாங்க, நாங்களும் அவங்களும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் என்ன உனக்கு பிரச்சனை, எனக்கு அப்புறம் தானே நீ பிறந்த அப்படின்னு சொல்லிட்டு சேரனோட அப்பா கோவமாக கத்துறாரு. எங்களுக்கு குலதெய்வ கோயில் இவ்வளோ நாள் தெரியாது, அதனால நாங்கள் வரல அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், 17 வருஷமாக உங்களுக்கு தெரியல, அதனால தான் அவங்க வரலை, நீங்கள் எதுக்கு இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை திட்டுறாங்க. இல்லை இதுக்கு நிறைய வரி கட்டணும் தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வரி அப்படின்னு சேரன் கேட்குறாரு. உடனே அந்த பூசாரி சொல்கிறாரு, இல்லைப்பா அந்த குலதெய்வ கோயிலுக்கு 17 வருஷம் ஆகுதுல்ல, எல்லாருமே வருஷம் வருஷம் வரி கட்டுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் வரி கட்டிடுவாங்க அப்படின்னு கஸ்தூரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ நாளாக எங்களுக்கு குலதெய்வ கோயில் தெரியல, அதனால தான் எங்களால் வரி கட்ட முடியல. அந்த 17 வருஷத்தோட வரி எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம் ஒரு பூஜை இருக்குன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிடுங்கன்னு எல்லாருமே சாமி கும்பிடுறாங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு ஒரு கெடா வெட்டு இருக்குது. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருக்க பொண்ணுங்கள்லாம் வந்து பரிகாரம் பண்ணுவாங்க, அதனால் அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே சேர்ந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா? ஆமாம், அந்த குடும்பத்தில் எங்கே நான் பொண்ணு இருக்குது, அந்த குடும்பத்தில் பொண்ணே தங்காது, யார் இங்கே பரிகாரம் பண்ண போகிறா அப்படின்னு கஸ்தூரி ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி நிலாவுக்கு கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து சோழனோட பொண்டாட்டி, புரியுதா உங்களுக்கு, நான் இருக்கேன் அந்த வீட்டில் பொண்ணா, இந்த பரிகாரத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படி கஸ்தூரிக்கு கோவமாக வருது. சரி வாங்க அப்படியே போய் சுற்றி பார்க்கலாம், கோயிலை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கூட்டிகிட்டு போகிறாரு நிலாவை. அங்கே அழகாக வயல் எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு நடந்து போகிறாங்க, சந்தோஷமாக நடந்து போகிறாங்க. அப்படி நடந்து போகும்போது ஃபோட்டோ எல்லாமே எடுக்கிறாரு. எடுக்கும்போது அப்படியே கிட்ட வராரு. கிட்ட வரும்போது என்னங்க பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைங்க, பின்னாடி பேக்ரவுண்டு வந்து கவர் ஆகல, அதான், அதெல்லாம் ஒன்றும் கவர் ஆகல, போதும் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே போகிறாங்க. இதை எல்லாமே சேரன் பார்க்குறாரு. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படின்னு நிலா கிட்ட வந்து பேசுகிறாரு. ஆமாம் இங்கே எல்லாமே உங்களுக்கு எதுவுமே தெரியலையே, என்ன ஃபேமிலி இது அப்படின்னு சொல்கிறாங்க நிலா. ஆமாப்பா, எங்கள் அப்பாவுக்கும் எதுவும் தெரியல, எங்களுக்கும் எதுவுமே தெரியலப்பா அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு நிலா அப்படியே போகிறாங்க. பாருண்ணா எப்படி பேசிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாரு. விடுப்பா, அவங்க ஒன்றும் தப்பாக சொல்லலையே, உண்மையை தானே சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. சரி போப்பா போ போ, அங்கே பாரு நிலா தனியாக போகுது, எங்கேயாவது விழுந்துற போகுது போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்ன ரொம்ப தேறிட்ட, நான் நிலா கூட போகணுமா, சரி சரி சூப்பர்ண்ணே, உனக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஓடுறாரு. நிலா அப்படி நடந்து போயிட்டே இருக்காங்க அந்த வயல்வெளியில். அப்படியே கீழே விழுறாங்க. அப்படியே தூக்கி விடுறாரு. தூக்கி விட்ட உடனே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. பயங்கர சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த குலதெய்வ கோயிலுக்கு வந்த உடனே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேரன் பேசிகிட்டே இருக்காரு. சேரன் கிட்ட அப்படியே வராங்க சந்தா. வந்துட்டு அவர் தலையில் ஏதோ இருக்குன்னு அப்படியே எடுக்கிறாங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமாக அப்படியே சந்தோஷப்படுறாங்க நிலா.